therumunai arasiyal தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, தமிழ்நாடு பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவராக இருந்த annamalai அவர்கள் இன்னும் தான் மாநில தலைவர் அப்படின்ற நினைப்புல இருக்கிறான் போல. அதனாலதான் அவன் மாநில தலைவராக இருந்த போது எப்படி வந்துட்டு ஊடகவியலாளர்களை மிரட்டி அவர்களுடைய வேலைக்கு வந்து உழ வைக்கின்ற வேலையை செய்தானோ அதே போன்ற எச்சத்தனமான அயோக்கியத்தனமான வேலை நேற்று சென்னை பாஜகவுடைய தலைமை அலுவலகத்தில் நடந்த நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏஎன்ஐ செய்தியாளர் annamalai வந்து கோவை மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை குறித்து கேள்விகள் எழுப்பதற்காக annamalai கிட்ட நெருங்கி கேள்வி கேட்க விரும்புறாரு. அது குறித்து அவர்கிட்ட பர்மிஷன் கேட்கும் போது annamalai வந்து யாரு நீ என்ன வந்து பண்ற, நீ ஏன் எனக்கு சம்பளம் கொடுக்கற அப்படின்ற மாதிரிலாம் கேள்விகளை கேட்டுக்கிட்டு அந்த செய்தியாளர் பண்றாங்க. உன்னோட முதலாளி யாரு, நீ எத்தனை வருஷம் இந்த ஃபீல்டுல இருக்கிற, நான் உன்னோட சீனியர் சீட்ல இருக்கவங்ககிட்ட பேசட்டுமா அப்படின்ற மாதிரி எல்லாம் அந்த செய்தியாளருக்கு மிரட்டலையும் அச்சுறுத்தலையும் கொடுக்கின்ற அயோக்கியத்தனமான வேலையை செய்ததோடு, நீ மாசம் ஆனா சம்பளம் வாங்குற, ஆமா மாசம் ஆனா சம்பளம் வாங்குறாரு, உன்ன மாதிரி மிரட்டி பிச்சை எடுக்கலையே, உன்ன மாதிரி மிரட்டி மாசம் 8 லட்ச ரூபா அவர் ஒண்ணும் மாமூல் வாங்கலையே, சம்பளம் உழைக்கிறதுக்கு ஏற்ற சம்பளத்தை வாங்குறாரு, அதுல ஏன்டா annamalai பொறுக்கினாயே உனக்கு வயிறு எரியுது அப்படிதான் நமக்கெல்லாம் கேட்க தோணும். ஏன்னா இவனே இதை வந்து நாம வந்துட்டு இவனை மாசம் 8 லட்ச ரூபா மத்தவங்க வந்து மிரட்டி வாங்குறான்னு நாம சொல்ல கிடையாது, இவனே ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான். டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸல் சீட்டை வெளியிட்டு காமெடி பண்ணாலிங்க. அந்த சமயத்துலதான் இவன் என்ன சொன்னா, என்னுடைய நண்பர்கள் எனக்கு மாசம் 8 லட்சம் ரூபாய் நான் உதவி செய்யறாங்க என்னுடைய வீட்டை மெயின்டைன் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சொந்த குடும்பத்தை நடத்துறதுக்கு கூட தமிழ்நாட்டுல 2 பேர் தான் பாத்தீங்கன்னா மத்த நண்பர்களோட உதவியோட வந்துட்டு பிச்சை எடுத்து வாழ்றாங்க. ஒண்ணு நம்முடைய அண்ணன் நாம் தமிழர் கட்சியோடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், மத்தவங்க எல்லாம் கௌரவ பிச்சை வாங்குற அவர் அதை வெளிப்படையா நானே அவரே சொன்ன RK Selvamani கிட்ட கேட்பேன், தம்பி சுந்தர் கிட்ட கேட்பேன், தம்பி ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்துடுறோம் அப்படின்னு சொன்னா கொடுத்துடுவாங்க அப்படின்னு வந்துட்டு கௌரவ பிச்சை எடுத்துட்டு இருக்கேன்னு அண்ணன் சீமான் வந்துட்டு வெளிப்படையா சொன்ன. இவன் கௌரவ பிச்சை வாங்கல, மிரட்டல் பிச்சை வாங்கிட்டு இருக்க annamalai. இவன் போலீஸ் ஆபீசரா இருந்தப்ப யாரும் எதுவும் செய்யல. இவன் பாஜகவோட மாநில துணைத் தலைவராக இருந்த போது கூட, அதாவது எல்முருகன் தலைவராக இருந்த காலத்துல இவன் மாநில துணைத் தலைவர்களை ஒருத்தனா இருந்தான் இல்லைங்களா, அந்த சமயத்துல கூட இந்த annamalaiக்கு யாரும் 8 லட்சம் ரூபாய் கொடுக்கல. ஆனா இந்த annamalai தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் ஆனவுடனே இவருடைய நண்பர்கள் மாசம் 8 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனே ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறாங்க. ஒரு கட்சியோட மாநில தலைவருக்கு மாசம் 8 லட்சம் ரூபாய் கொடுக்கறதுக்கு அந்த நண்பர்களுக்கு என்ன அவசியம் வந்தது? அப்ப நாங்க ஒண்ணு அவங்க இல்லீகல் தொழில் செய்யறவங்களா இருப்பாங்க, சட்டத்துக்கு புறம்பான தொழில் செய்யறவங்க இருப்பாங்க. அப்ப அவங்கதான் இப்படி திரைமறைவா செய்வாங்க. வெளிப்படையா செய்யறவங்க ஓபன் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் annamalaiக்கு. ஏன்னா இது ஏற்கனவே நம்ம பேசிருக்கோம். உண்மையிலேயே வந்துட்டு அவர்கள் நேர்மையானவர்களா இருந்தா, உண்மையானவங்க உண்மையிலேயே நேர்மையான வழி திறந்தா நாங்க தான் annamalaiக்கு வந்து மாசம் இவ்வளவு பணம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த நண்பர்கள் வந்து சொல்லலாம். ஆனா அவங்க சொல்ல எதுக்காக annamalaiக்கு அவர்கள் மாசம் 8 லட்சம் கொடுக்குறாங்கனாக்கா, annamalai தொடர்ந்து மிரட்டி பணம் பறிக்கிற வேலையை தான் செஞ்சிருக்கிறாங்க. அப்படி மிரட்டல் பிச்சை எடுத்த annamalai வந்து பாத்தீங்கன்னாக்கா உழைத்த சம்பளம் வாங்குவரை ஏளனமாக பேசி மிரட்டி அவருடைய வேலையை காலி பண்ணுவான் அப்படின்னு வந்து சொல்றானாக்கா இவனையெல்லாம் எதை கொண்டு உதைக்கிறது அப்படின்னு நம்முடைய கேள்வியா இருக்குது. இன்னும் வெளிப்படையா கேக்குறாங்க, இவன் வந்துட்டு என் மண் என் மக்கள் யாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயணத்தை வந்து தொடங்கி நடத்துறான் இல்லைங்களா? அதன் மூலியமா பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே அந்த மாவட்டத்துல இருக்கக்கூடிய பல முக்கிய தொழிலதிபர்களை அவன் இருக்கிற இடத்துக்கு வர வைத்து மாசம் எங்களுக்கு இவ்வளவு பணத்தை நீங்க கொடுத்தாகணும், அப்படி கொடுக்கலனாக்கா உங்களுக்கு கண்டிப்பா சிபிஐ இடி ரெய்டு வரும்னு சொல்லிட்டு பல லட்சம் கோடி ரூபாய் இவன் சுரண்டி இருக்கான் அப்படின்றது வெளிப்படையாக அப்பொழுது வந்து எல்லாம் தொடர்ந்து ஊடகங்கள்ல பேசப்பட்டுக்கிட்டே இருக்குது. அதற்கு தகுந்தது போல பாத்தீங்கன்னாக்கா இப்பொழுது இவனுடைய நிலைமேற்ற நாம யாரும் சொல்ல கிடையாது. இவனுக்கு சொம்படித்து கொண்டிருந்த மாரிதாஸ் முதற்கொண்டு இவனுக்கு சொம்படித்திருந்தது அத்தனை பாஜகவுடைய ஆட்கள் தான் சொல்றாங்க. இவன் வந்துட்டு பாத்தீங்கன்னா அவன் மனைவி பேர்ல முறைகேடாக பல கோடி ரூபாய்க்கு வந்துட்டு சொத்துக்களை வாங்கி கூச்சி வச்சுனா கேட்டா அந்த இடத்துல வந்துட்டு பால் பண்ண வைக்கிறதுக்கு அப்ரூவல் கேட்டு காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்ற. முதல்ல அத்தனை கோடி ஒரு வேலையை விட்டு வந்து போன ஒருத்தன் அவன் ஒய்ஃப் வந்து சாஃப்ட்வேர் கம்பெனி நடத்துறாங்கன்னு சொல்றாங்க. அதுல அவ்வளவு லாபம் வந்தது என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இவனுக்கு அவ்வளவு பெரிய கோடியில வந்துட்டு பணம் வரத்துக்கு அவங்க ஒய்ஃபோட ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தோம்னாக்கா அதுக்கான சூழல்ல அந்த நிலம் வாங்குவதற்கான எந்த ஒரு இல்லை. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா பல கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை வளைச்சு போட்டு வாங்கி இருக்கிறான். அது வந்துட்டு இது அதுக்கு வந்து வங்கி கடன்ல வாங்கியிருக்கா அப்படின்னாலும் அவனை நம்பி எப்படி வங்கி எந்த ஒரு சோர்ஸ் இன்கம் சோர்ஸ் முறையாக இல்லாத ஒருத்தனுக்கு எப்படி வந்து வங்கி வந்து லோன் கொடுக்குறாங்க அப்படின்ற கேள்வி எழுப்ப இவன் வங்கி லோன் மூலியமா வாங்கணும்னு சொன்னதுக்கான ப்ரூஃப கொடுக்குறேன்னு சொன்னவன் அது குறித்து எந்த ஒரு ப்ரூஃபும் இது வரைக்கும் கொடுக்க கிடையாது. அப்படியெல்லாம் இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவர்களை மிரட்டி பணம் படித்து எச்ச பொழப்பு வாழ்கின்ற annamalai அவர்களை உழைத்து அவர்களுடைய உழைப்பின் மூலம் வரக்கூடிய சம்பளத்தை வாங்கி கொண்டு வாழ்க்கை நடத்தக்கூடிய செய்தியாளர்கள் குறித்து பேசுவதற்கு உனக்கு எந்த அதிகாரியும் இல்லை. நீ முன்ன மாதிரி பாஜகவோட மாநில தலைவர் கிடையாது. நீ பதில் சொல்ல முடியாம திணறி பயந்து வர்ற அளவுக்கு வந்து பல நெருக்கடிகளான கேள்விகளை கேட்ட பல செய்தியாளர்களையும் பாத்தீங்கன்னாக்கா உன்னுடைய பாஜகவோட மாநில தலைவர் அப்படின்ற ஒரு பதவியை வைத்துக் கொண்டு எல்முருகனை வைத்துக் கொண்டு அந்த செய்தியாளர்களை அடுத்து வேற எந்த வெளி வேலைக்கும் போக விடாம அவங்க டெஸ்க்ல உட்கார வைக்கிற வேலை. அப்படியே அவங்க மீது கேள்வி கேட்டாங்கனாக்கா அவர்களை அந்த சேனலை விட்டு வெளியே அனுப்பிட்டு அவங்களோட வேலைக்கு வந்துட்டு உழ வைக்கின்ற எச்ச புத்தி உள்ள எச்ச பயல annamalai உனக்கு உழைக்கிறதுக்கு எதுவும் இல்லை. நீ வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏன் ஐபிஎஸ் பதவி ரிசைன் பண்ணிட்டு வந்த அப்படின்றதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்துட்டு ஆதாரங்களோட இருக்குது. உன்னை வந்து நீ வந்து ராஜினாமா பண்ணிட்டு வரல, உன்னை வந்துட்டு ராஜினாமா பண்ண வச்சிருக்கிறாங்க. அதுக்கான காரணங்கள் என்னன்றது ஏற்கனவே மதன் ரவிச்சந்திரன் வெளியிட்ட வீடியோக்கள் வெளிப்படையாக எல்லாத்துக்கும் கையிலே இருக்குது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா உன்னோட எச்ச புத்தி தளத்தை எல்லாம் உன்னுடைய டயப்பர் வார் ரூம் குரூப்ஸோட வச்சுக்கோ. அதே போல உனக்கு ஜிங்சாங் அடிக்கக்கூடிய செய்தியாளர்கிட்ட கேட்டுக்கோ. எல்லாரும் சாணக்கியாவும் இளைய பாரதம் டிவியாகவோ இல்ல புதிய தலைமுறை செய்தியாளர்களும் இருப்பாங்க அப்படின்னு இல்லை. உனக்கு ஜால்ரா அடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி கேள்விகளை கேட்பதற்கு நீ முன்ன மாதிரி பாஜகவுடைய மாநில தலைவர் இல்ல. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா உன்னோட வாயை அடக்கிட்டு இருந்தீனாதான் உனக்கும் நல்லது, மத்தவங்களுக்கு நல்லது. நீ வந்துட்டு ஏப்ரல் 3வது வாரத்தை தனி கட்சி ஆரம்பிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லப்பட்டு இருக்குது. அதுக்கான நேரங்கள்லாம் இதாயிட்டு இருக்கு. சில கேரளா ஜோதிடர்களை அழைத்து வந்து நீ வந்து ஆலோசனை நடத்தியதும் உன்னுடைய மனைவிய அவங்க சில கோயில்களுக்கு கேரளா கோயில்களுக்கு ரகசியமா சென்று வந்துட்டு இருக்கிறதும், அதே போல கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சில மாந்திரிக சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு சென்று வர்றதெல்லாம், இது சென்று வரக்கூடிய தகவல்கள்லாம் எல்லாத்துக்கும் வெளிப்படையா உன்னுடைய ஆட்களே வாட்ஸ்அப் குரூப்பை வச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. முதல்ல அதை கண்ட்ரோல் பண்றது கூட துப்பு இல்ல, துப்பு கெட்ட இந்த annamalai பையன் செய்தியாளர்கள் அடக்குறான் அப்படின்னாக்கா இவனை எல்லாம் எதை கொண்டு அடிப்பது? முதல்ல உன் கட்சியே உன்னை வந்து டம்மி பீஸ்ன்னு சொல்லி தூக்கி குப்பையில போட்டிருக்குது. 100ல 1 பொதுக்குழு உறுப்பினர் உட்கார வச்சு உன் வாயை அடக்கி வச்சிருக்கனாக்கா, உன் வாழை சுருட்டி உட்கார வச்சிருக்கனாக்கா, எதுக்கு தேவையில்லாம திரும்ப அந்த சுருட்டி வைக்கப்பட்டிருக்க வாழை நீட்டிட்டு இருக்கிற வாழை ஒட்ட அழுத்துருவாங்க. அதனால ஜாக்கிரதையா இருந்து annamalai ஊரை உதற விட்டு வாய்ச்சவட விட்டுட்டு பேசிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லி கொள்கிறோம். இதுக்கு மேல annamalai வந்துட்டு வாயை அடக்கிறானா இல்ல நவம்பர் 3வது வாரத்துல தனி கட்சி தொடங்குறானா அப்படின்றது குறித்து பொறுத்து வந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.